அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hayagreevar T N P S C academy channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இலக்கணமில் சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுட்டெழுத்துக்கள்: அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். இவ்வாறு ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. அகச்சுட்டு: அவன், இவன், இது, அது இச்சொற்களில் சுட் சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். புறச்சுட்டு: அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து சுட்டுப் பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு: இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் நம் அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டிக்காட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ ஆகும். சேய்மை சுட்டு: அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அ ஆகும். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்னும் என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு உது, உவன். சுட்டுத் திரிபு: அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் என்பதை அறிவோம். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்றும் வழங்குகிறோம். அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டுப் பொருளை தருவது சுட்டுத் திரிபு எனப்படும். புறவினா: அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும்.
இலக்கணமும் மொழித்திறனும். ஒவ்வோர் எழுத்துக்கும் ஒரு பணி. யார் இதனை உடைத்தது? இவன். இந்த உரையாடல் நம் வீட்டுக்குள் அடிக்கடி நடக்கிறது. அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, அவை, இவை என்னும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு. அவை அ, இ. இவற்றை சுட்டெழுத்துக்கள் என்கிறோம். பழங்காலத்தில் உ என்பதும் சுட்டெழுத்துதான். உ எழுத்து பல பணிகளை செய்தது. உதுகாண் என்றால் சற்று தொலைவில் பார் என்பது பொருள். உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம் என்பது பொருள். உம்பர் என்றால் மேலே என்பது பொருள். இப்பொழுது சுட்டி சொல்ல நாம் உ எழுத்தை பயன்படுத்துவதில்லை. அவன், இவன், அது, இது என சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பெண், இவ்வீடு என்றும் சுட்டுவோம். என்ன வேறுபாடு? அவன், அவள் என்னும் சுட்டுச் சொற்கள் ஆணா பெண்ணா என்பதனை சுட்டி சொல்லிவிடுகின்றன. அ, இ சுட்டெழுத்துக்கள் தனியே நின்று சுட்டும் போது ஆண் பெண் அனைவரையும் பொதுவாகச் சுட்டுகின்றன. அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு என்னும் சுட்டுச் சொற்களே இன்று பெரு வழக்காகி விட்டன. அந்த பக்கம், இந்த வீடு. பயிற்சி வினா. வினாக்களுக்கு சுட்டுச் சொற்களிட்டு விடை எழுதுக. எது உன் வீடு? இது என் வீடு. யார் உன் அண்ணன்? இவர் என் அண்ணன். உன் பள்ளிக்கூடம் எங்குள்ளது? என் பள்ளிக்கூடம் அந்த பக்கம் உள்ளது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அவன் செய்தான், அவனா செய்தான். இரண்டு தொடர்களுக்கும் என்ன வேறுபாடு? முதலில் ஒரு தொடர் ஒரு செய்தி மட்டுமே. இரண்டாவது தொடர் ஒரு வினாவை எழுப்புகிறது. செய்தியை வினா ஆக்கிய எழுத்து எது? ஆ. நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க ஆ உதவுகிறது. நீயா நானா? இன்று பள்ளியா விடுமுறையா? வினா எழுப்புவதற்கு வேறு சில எழுத்துக்களும் உள்ளன. அவை ஏ, ஏ, யா, ஓ.
விடை என்ன? ஏன் வந்தாய்? யார் அங்கே? நீயோ செய்தாய்? ஏ எழுத்துக்கு இன்னும் ஒரு பணி. ஏ எழுத்து வினா கேட்க மட்டும் பயன்படுத்துவதில்லை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகிறது. அவன் செய்தான், அவனே செய்தான். இரண்டாவது சொற்றொடரில் அழுத்தம் ஏற்பட காரணமானது ஏ. சீதையே சிறந்தவள், உணவே மருந்து. இப்பொழுது ஏக்கு மாற்றாகத்தான் ப பயன்படும் வழக்கமும் இருக்கிறது. அவன்தான் முதலில் வருவான், சீதைதான் சிறந்தவள். நம் எண்ணங்களை பிறர் அறியவும் பிறர் எண்ணங்களை நாம் அறியவும் உதவுவது மொழி. மொழியை திருத்தமாக பேச எழுத துணை புரிவது இலக்கணம். இலக்கணம் மொழியின் அமைப்பையும் அழகையும் உணர்த்துகிறது. அமுதன் ஆறாம் வகுப்பு படிக்கிறான். அவன் மிக நல்லவன். இத்தொடர்களில் அமுதன் என்ற சொல் அ ஓர் எழுத்தாக உள்ளது. அவன் என்ற சொல்லில் அ ஓர் எழுத்தாக அமைவதோடு அமுதனை சுட்டியும் காட்டுகிறது. எனவே அ சுட்டெழுத்து எனப்படும். அ, இ என்னும் எழுத்துக்கள் சுட்டுப் பொருளை தரும் பொழுது அவை சுட்டெழுத்துக்களாம். உ என்னும் எழுத்து பழங்காலத்தில் சுட்டெழுத்தாக பயன்பட்டது. தற்போது அது பேச்சு வழக்கில் இல்லை. அவன், இவன், அவள், இவள், அவர், இவர் இச்சொற்களிலுள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தாரா. இவ்வாறு சுட்டெழு இவ்வாறு சொல்லின் அகத்தே நின்று சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அவ்வீடு, அக்குதிரை, இவ்வீடு, இம்மனிதன் இச்சொற்களிலுள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சொல்லின் புறத்தே நின்று சுட்டுப் பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அவன், அவள், அது, அவ அவர், அவை, அவ்வீடு, அக்குடிசை இச்சொற்களிலுள்ள அ என்னும் சுட்டு தொலைவில் உள்ள உள்ளதை சுட்டும். எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். இவன், இவள், இது, இக்கரடி, இப்பசு இச்சொற்களிலுள்ள இ என்னும் சுட்டெழுத்து அருகில் உள்ளதை சுட்டும். ஆகவே இது அண்மை சுட்டு எனப்படும். தொலைவில் உள்ளது சுட்டுச்சுன்னா அது சேய்மை, அருகில் உள்ளதை சுட்டி காட்டுச்சுன்னா அது அண்மை சுட்டு.
சேய்மை சுட்டுக்கு அ என்னும் வந்து பார்த்திங்கன்னா அடைமொழி அடைமொ மொழி எழுத்து சுட்டெழுத்து இருக்கும் அச்சொற்கள் இல்லை. அண்மை சுட்டுக்கு ஈ. அந்த மனிதன், இந்த பையன், அந்த பக்கம், இந்த குதிரை இச்சொற்களில் உள்ள அ இ எனும் சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து வழங்குவதனை சுட்டு திரிபு என்பர். சுட்டெழுத்து என்றால் என்பதையும் அகச்சுட்டு புறச்சுட்டு சுட்டு திரிபு என்பவற்றையும் அறிந்தோம். கீழுள்ள வாக்கியங்களை அகச்சுட்டு புறச்சுட்டு சுட்டு திரிபு அமைந்த சொற்களை எடுத்தெழுதுக. விருந்து ஆளுக்கா ஆடைக்கா என்னும் வாக்கியத்தில் ஆளுக்கு ஆடைக்கு என்ற சொற்களின் பின்னால் ஆ சேர்ந்து வினா பொருள் தந்தது. எந்த எழுத்து சேர்ந்தது என்று கேட்கும் பொழுது எந்த என்பதில் ஏ என்பது வினா பொருளை தந்தது. இவ்வாறு வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்களாம். அவை ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பனவாம். வினா எழுத்துக்கள் அமைந்த சொற்கள் வினா சொற்கள் எனப்படும். எங்கு, எது, எப்படி, யார், யாவை, யாது இச்சொற்களில் உள்ள ஏ, யா என்னும் எழுத்துக்கள் சொற்களின் முதலில் நின்று வினாப்பொருளை தருகின்றன. அதுவா, அவனோ இச்சொற்களில் ஆ, ஓ என்னும் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் நின்று வினாப்பொருளை தருகின்றன. ஏன், அவனே ஆகிய சொற்களில் ஏ என்னும் எழுத்து முறையே முதலிலும் ஈற்றிலும் நின்று வினாப்பொருளை தருகின்றது. தற்காலத்தில் ஏ சொல் ஈற்றில் நின்று வினாவாதல் வழிக்குழ வழக்கொழிந்தது. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களாகிய ஏ, யா, ஏ முதலிய எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தாரா. இவ்வாறு சொல்லின் உள்ளே அகத்தே நின்று வினாப்பொருளை உணர்த்துவது அகவினா எனப்படும். எப்பொருள், அவனா, அவனே, நீ தானோ இச்சொற்களிலுள்ள வினா எழுத்துக்களாகிய ஏ, ஆ, ஏ, ஓ என்னும் எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் தனி சொல்லாக நின்று பொருள் தருகின்றன. ஆகவே சொல்லின் புறத்தே நின்று வினா பொருளை உணர்த்துவது புறவினா எனப்படும். கீழே ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.